காசிக்கு போகும்போது கர்மமோ துளந்ததை போல் பேசிய வார்த்தையாச்சே, வேலை நான் என்ன செய்வேன்?
ஓம் சக்தி,
ஒருவன் பண்ண பாவங்களை தீர்க்க காசத்தை சென்று எடுக்க நானா? அந்த சமயத்தில் ஏழு நாட்டு சனியன் அவன் பாதத்தை பின்தொடர்ந்தே போகுதான். அது போல இந்த ஐயர் ஒரு அரை சனியன்,
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
நீ ஒரு ஏழு ஏழு சனியன்.
நானா?
பெண் ஆபத்து என்று சொன்னான் என்று விரைந்து ஓடி வந்து சத்து செய்து காப்பாற்றுவதாக என்னை கட்டி அணைக்க வேண்டும். உன் ஆட்டத்திற்கு உரைக்கின்றாய் என்ன முறை இது? பெண்ண பேயாதி யோ ஐயரே, அதனால் ஆகாது.
ஓம் சக்தி. ஆமா, நீ சரியான லோல பொண்ணு போலுக்குது.
வா, புறப்படு போகலாம், புறப்படு
பண்ணுவாங்க
நீங்க பூவெடுத்து வைக்கணும் பின்னால்.
போயா. எங்கடா தாய்
சொக்கணும் பின்னாலே, அத கீழே போ சொக்கணும் தன்னாலே. ஏ
போயா போலாம்.
ஏ ஏ
அந்த
பட்டதும் பட்டதும் தான்.
ஏய், ஓ,
வைக்கணும் தான்.
ஓ சக்தி, ஐயோ,
பட்டதும் பட்டதும் தான்.
ஓ
ஆசையோடு அச்சமும் வைக்கணும் தான்.
மாத்து மாத்து போச்சு.
என் ஜெயலி தங்கணும் தான். ஒரு பெண்ணாத்தா உண்டாத்தா இருக்கட்டுமா?
ஐரா,
ஐயோ, ஐயோ, ஓ சக்தி, ஓ சக்தி.
யோ ஐரா, யோ என்னையாது கோலம், என்னையா கோலம்?
என்ன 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 பண்ணிட்ட?
யோ அந்த பெண்ணு கட்சியில கொடையாணி வச்சுக்கிறேன்.
ஐயோ, புஸ்து புஸ்து, நான் பாரு எரிங்க. ஐயோ, எரிங்க. அட ரொம்ப தேவையா மகனே, நீ என்ன கேட்டியா பூடுவோ
ஓசாத மயிரே,
ஓட்டா உனக்கு யார் யாருக்கு பெற்றாலோ இந்த மாரி பத்தியாடா டேய்,
நீ தானே எழுதி எழுதி சொன்ன.
இந்த மாரி என்ன ஒழி வச்சியாடா பாய்.
கட்டியா அறுத்தாலேடா பாய் சேலை.
ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி. ஏய், ஆனா நீ நல்ல கதியா போக மாட்டேன்.
ஏன் ஐரே
எனக்கு அதே
ஐரே, என்ன மொத்தம் ஓய்வுதியா?
ஓ, என்ன பண்ணு? நான் எரிக்கு எரிக்கு லைட் எரிக்கு ஆஃப் பண்ண சொன்னேன்.
லைட் ஆஃப் பண்ணியா?
எரிக்கணும் என்ன நோக்கி போய் வச்சேடா.
எரிஞ்சு எரிஞ்சுடுமே.
ஆ
சரி, ஐரு உடம்பு எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜலம் கொண்டு வந்து கொட்டேன்.
ஏ, ஜலம் கொத்தியா நான் அடிச்சு புத்தியாடா டேய்.
ஏயா மாரியத்தா யார் அழிச்சிடுவா?
அந்த ஆறு மணி போச்சா?
ஓம் சக்தி.
சொல்லாத சொல்லாத பாவி.
ஏ ஆட்ட ஆயிடுச்சு வாடா தம்பா தேவடியா மகனே.
அம்மா எங்க அந்த குடுமி அந்த பூணூலு அவங்க?
மொத்தம் மேல புடுங்கணும் மூச்சு எங்க போச்சு தெரியல. எங்க ஐயோ
யோ யோ போயா போயா.
ஏய் கொஞ்சம் வாயா நீ.
அம்மா சொல்வதை கேளுங்க.
ஐயா.
நீ செய்யும் செயல் தகாதது.
அப்படியா?
நீ யாரோ நான் யாரோ தெரியாது. நான் எப்படி உன்னை கட்டி அடிக்க முத்தம் தர வேண்டும்? அது இப்போது முடியாது. ஏனென்று கேட்டார், நான் அம்மனுக்கு கோவில் கட்டி கும்போசம் முடிப்பதாக அந்த காளிகா தேவிக்கு நான் சர்ச்சை செய்திருக்கின்றேன்.
முடிப்பதாக. அப்படியா?
அதனால் நான் வடக்கு வெகு செல்கிறேன். பாண்டுரை பட்டினத்தில் மண்டிக்கரையில் மரம் இருக்கின்றது. அந்த மரத்தை வேரோடு கலந்து கொண்டு வந்து அந்த அம்மனுக்கு கோவில் கட்டி கும்போசம் முடித்த பிறகுதான் என் மனதில் தவறான எண்ணமே வரும். ஆனா நீ பேசுவ தவறு போய்
ஐயா, என்னை மன்னித்திடுங்கள். உங்கள் மீது ஆசை கொண்டு கட்டினது ஒரே முத்தம் கேட்டேன், ஆனால் தர முடியாது என்று மறுத்து விட்டீர்கள்.
முடியாது முடியாது.
ஆனால் ஒரு பெண்ணாக பிறந்தால் தாய் தந்தையை தவிர ஒரு பெண்ணினுடைய அங்கவைகளை பார்க்க கூடாது. இந்த காலகத்திலே தன்னந்தலை ஒரு ஆடவரை நீங்கள் பார்க்கின்றீர்கள் அல்லவா?
அல்லவா?
ஆகையால் என்னை திருமணம் செஞ்சுக்கிறேன். என்னை முந்தானையை மூன்று முறை தாண்டி சத்தியம் செஞ்சுட்டு போங்க ஐயா.
ஆகட்டும். உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயரோ அருணாச்சி.
அருணாச்சி. வடக்கே வெகுதூரம் சென்று நான் எந்த ஒரு ஆபத்தில்லாமல் வந்து இந்த அம்மனுக்கு நான் கோவில் கட்டி கும்போசம் முடித்த பிறகு அந்த நான் கட்டுகின்ற ஆலயத்தை நீயாக தேடி வர வேண்டும்.
நானாக தேடி வந்தால் வந்த பிறகு
அப்படி நீ தேடி வந்தாய் அந்த நேரத்தில் என் உடல் உயிரிருந்தால் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறியா?
இருந்தால்
இதுவே அம்மன் சத்தியம்.
அப்படியாகட்டும்
ஓ ஓ அம்மா, நான் செல்லக்கூடிய பாதைய ஆபத்தான இடம்.
ஐயா. அப்படியா?
எனக்கு ஒரு ஆபத்து வராது இருக்க வேண்டும் என்றால் மஞ்சளாய அணிந்து
இருக்க வேண்டும் என்றால் மஞ்சளாக தான் எடுத்து
மடிப்பிச்சை தான் எடுத்து மாது சக்தி கோபிகாவுடைய நீயே மங்கையே தேடி வர வேண்டும்.
தான் எடுத்து தேடி வந்தால்
அந்த நேரத்தில் உனக்கு எனக்கு திருமணம் உயிரோடு இருந்தா.
அப்படி ஆகட்டும்
இது வரைக்கும் மயிறு நான் தான்.
எம்மா ஏய் தயவு செஞ்சு வாடா சுவாமி.
ஏன்னா ஐயர் வாழ்றா.
உன்னை நீ ஐயாவே வராது. நீ வந்தா என் கல்யாணம் அப்படித்தான் இருக்கும்.
நான் என்ன ஐயர் தெரியுமா?
அப்படிப்பட்ட ஐயா நீ
ஆமா, நான் சேரி ஐயரியா, பாண்டிச்சேரி ஐயர்வான்.
பாண்டிச்சேரின்னு நீ கல்யாணத்துக்கே வானா வானா.
ஆமா, சுத்தமாவா
ஏதோ நடந்து நடந்து போச்சு.
நந்து போச்சு.
அந்த பெண்ணுக்கு
ஆனா எனக்கு நடக்கலையே. ஓ சக்தி எதுவும் நடக்கலையே.
சில அறிவுரைகளை தெளிவாக சொல்லி அந்த பெண்ணை வழி அனுப்ப போகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஏன் சத்து வாங்க.
பார்க்கலாம்.
ஆகட்டும் ஐயா.
ஏய், வெட்டி கொடுக்குறது வாடி போட்டு பேசுறேன். இப்பதான் சத்தியம் பண்ணிட்டு போயிருக்கிறேன்.
ஆமா,
சத்தியம் பண்ணி முந்தாண்டாதான் பாதி கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அடுத்த மொண்டாட்டி வாடி போட்டு பேசுறா, திட்டி போடுங்க வேண்டிய
அடுத்த முன்னாடி தான் வாரி போட்டு கூப்பிடணும் தெரியுமா உனக்கு?
அப்ப நல்லா ஒரு போடுவேன்.
ஏன் வாடிங்க.
டேய், ஓ
ஏன் ஐயரா?
வீதி வீதியாக சென்று நீயாக மடிப்பிச்சை எடுத்துக்கொண்டு அவங்க கட்டி ஆலயத்துக்கு நீயாக தேடி வந்தால் உங்க இருவர் திருமணம் என் முன்னில் நடத்தி வைக்கிறேன்.
சென்று எடுத்துக்கொண்டு தேடி வந்தால் அப்படியா
அருமையா வரானே.
ஆமா, பிச்சை எடுக்க போற சொல்லிட்டு இடம் பத்தியா விஸ்தாரமா இருக்குது.
சொல்லிட்டு ஆமா.
அதுவும் கேணிக்காரும் புள்ளி எல்லாம் இருக்கும். அங்க போய் ஏராளமா மாத்தி போற. அது இந்த ஊரு மோச ஊரு,
டேய்,
அப்படியா?
இந்த ஒரு போல ஒரு கிராமம் எங்குமே கிடைக்காது.
மோசமான கிராமம் சொல்றேன்.
அப்படியா?
ஆனா இங்க கிடையாது, போற இடம்லாம் இருக்குது சில ஊரு. அதனால வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து கொண்டு வரணும்.
ஆகட்டும்.
அது போட்டு கட்ட பசங்க மொத்த பசங்க என்ன பண்ணி சைட்டா கிட்ட போற. எதை நானும் அது ஒண்ணு விட்டேன். எங்க எங்கன்னா மாட்டினா என்ன பண்ணுவாங்களோ? ஏன் எடுத்துட்டு வாங்க. இந்தாம்மா, நீயாக சென்று மடிப்பு சேர்த்துன்னு வா. அம்மா தாய் குலவே தந்தைமார்களே, நம்ம வீடு வீடா பிச்சை எடுத்துன்னு வராங்க. ஏதோ உங்களால முடிஞ்சு அஞ்சோ பத்தோ போட்டு அனுப்புங்க. கையில காசு இல்லாம வருத்து போடாதீங்க. உங்க காதை உங்களுக்கு கைக்கு போடுங்க. எதுவுமே வச்சு ரசித்து அனுப்ப நீங்க வீட்டுக்குங்க. நாயுடு மன்றம் வச்சு ரசித்து அனுப்புற நீங்க வீட்டுக்குங்க. சென்றுவாமா.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகளென
போவாங்க ஆள்.
பெற்றவரே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவரே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கடை தீர்க்கும் நிலை எனக்கு, அதை கடலாக வைத்த புகழ் உனக்கு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது
கருமாமுகி
அதை அறிந்தால் என்னும் போகும் மறந்தே.
யார் இந்த வேலை?
சாமியே ஐயப்பா சாமி சரணம். சாமியே ஐயோ அப்பா
டேய், என்ன சொல்ற? சாமியே சரணம் ஐயப்பா, நீயே ஐயையோ அப்பாங்கிற.
சாமியே சரணம் ஐயப்பா அவர்தான். சாமியே ஐயோ ஐயோ அப்பாவா அவர்தான்.
அதான் அது எப்படி?
எப்படின்னா கோயிலுக்கு போகும்போது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறோம்.
ஆமா
காலை மாலை தவறாமல் சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்றோம்.
சரணம் சொல்ற.
பதினெட்டாம் படி போயிட்டு ஐயப்பனை தரிசனம் பார்த்துட்டு இறங்கிய உடனே பம்பாவிலே மாலை காட்டிடுவோம்.
ஏம்பா
வேலைங்குது
என்ன வேலை?
பம்பாவிலே குருசாமியை கூப்பிட்டு மாலை காட்டி சொல்லிட்டு நீட்டா திரும்பவும் பாண்டிச்சேரி வண்டியை
வண்டிய பாண்டிச்சேரி போகுது.
அங்கதான் இது முக்கியமானது.
என்னது
இதான் நாற்பத்தி எட்டு நாளா காய்ச்சின்னு கிடக்குறல்ல,
நாற்பத்தி எட்டு நாளா குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஏம்பா நீ காயற?
சரக்குலாம் இருக்கிறல்ல. அதான் பாண்டிச்சேரி போனா கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் சரக்கு வாங்கிக்கிட்டு என்ன பண்ணணும்னு தெரியுமா? ஒரு ஒரு கடைக்கு சாப்பிடுவோம் நாங்க எல்லாம்.
எல்லாருமா போயிருக்கிற சாமியார்லாம் தேவன் தானா?
ஆ எல்லாம் ஃபுல்லா ஆப்பா வாங்கி வந்து சாப்பிட்டே இருப்போம். டிரைவர் கூட தானே வராரு.
டிரைவர் ஆமா,
ஆ அவர் என்ன பண்ணுவோம், டிரைவர் டிரைவர் ஒரு கட்டிங் போடு அப்படின்னு.
நீங்க பரவாயில்ல.
ஆ அவர் என்ன சொல்வாரு, பணப்பா நாற்பது பேர் என்ன நம்பி வந்து இருக்கீங்க, நாங்க போய் உங்களெல்லாம் ஒழுங்கா ஓட்டு சேர்க்கணும் வேணாம்னு சொல்வாரு.
அவர் அவர் நல்லது சொல்றாரு,
அவர் என்ன பிடியாதுமா வேணாம்னு சொல்வாரு. சாப்பிட்டு டிரைவர் என்ன ஒரு கட்டிங் சாப்பிடுறதுலேயே வண்டி போடு போகுது. சாப்பிட்டு சொல்லிட்டு நான் ஒரு கட்டிங் கொடுப்பேன். இந்த கட்டிங் போட்ட உடனே போதை ஆகி போகுது. போதை ஆன உடனே அடுத்து ஒரு கட்டிங், இன்னொருத்தர் ஒரு கட்டிங்க, இப்படி கட்டி கட்டியா சாப்பிட்டு அவரு புல்லாயிடுவாரு.
டிரைவரே ஃபுல்லாயிடுறாரு.
சரி உட்காந்தாரு நான் வண்டியில ஸ்டேரிங் பிடிச்சாருன்னா வண்டி எங்க போகுது என்ன போகுதுன்னு தெரியாது. நீட்டா எடுத்துட்டு போவாரு. ஒரு புளி மரமோ ஒரு குட்டியோ ஏரியா கொண்டு போய் வண்டி கவுப்பார். அப்படி கவுந்து உடனே எல்லாம் வீடு எப்படி வருவோம்? போகும்போது சாமியே சரணமையப்பா சென்று பாருமா. வீடு வரும்போது சாமியே ஐயோ சாமியோ ஐயோ அப்பா,
ஏன்டா உங்களுக்கு உங்களை யார் பாண்டிச்சேரி போக சொன்னா, கை கால் உடைச்சிக்க சொன்னா?
ஐயோ ஐயோ அப்பா. அதனால சாமியே சண்மையப்பா நீதான், சாமியே ஐயோ ஐயோ அப்பா நீதான்.
முட்டாள் பயலை. முன்னொரு காலத்திலே பத்மாசுரன் என்று ஒருவன் பத்துமுறை ஆண்டு வந்தான். அவன் சிவனை நோக்கி தவம் இருந்தான். நீண்ட நாட்களாக தவம் இருந்ததால் சிவபெருமான் காட்சி தந்தார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார்.
கேட்டிருப்பான்.
அவன் என்ன கேட்டான் தெரியுமா? நான் யாருடைய சிரத்தின் மேல் கையை வைக்கிறேனோ அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் என வரம் கேட்டார்.
உடனே கையை யாரு தலைமையில வச்சாலும் அவங்க பத்தி அடி பண்ணணும்னு வர கேட்டான்.
வரம் கொடுக்கும் வள்ளல் கிருபாநிதி அந்த முக்கந்தாரி வரத்தை தவறாமல் கொடுத்து விட்டார்.
ஆமா, அவர் கேட்டதை கொடுத்தாச்சு. கேட்டதை கோடி போவாடியாச்சு.
அது பேர் போயிட்டு போறேன். கொடுத்த வரத்தை பரிசீலனை செய்து சிவன் சிரத்தின் மேலே கையை வைத்து ஓடினார்.
உடனே கொடுத்தவர் உண்மையா பையா அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்.
ஓடுகிற போது சிவன் பார்த்தார், பயந்தார்.
ஏன்னா கொடுத்தவரை படித்து விடுமே
நம் சிரத்தின் மேல் கை வைத்தால் நாம் எரித்து விடுமோ என்று ஓடுகிறார் ஓடுகிறார், ஒருவரையும் கிடைக்கவில்லை.
பயந்து வர்றாரு.
பயந்த சிவன் ஐவேரங்காட்டு கொடியிலே அதனுள் இருக்கும் பழத்திற்குள்ளே லிங்கமாக ஒளிந்து கொண்டார்.
ஐவீர கொடிக்குள்ள விதியாகவே மாறிவிட்டார்.
மாறிவிட்டார். மாறிவிட்ட உடனே இதை பார்த்த வைகுந்தவாசன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
மோகினியாக அவதாரம் எடுத்து அந்த பத்மாசுரன் முன்னே வந்து விளையாடினார். அதை பார்த்த பத்மாசுரன் சிவனை மறந்தார், பெண்ணை தொடர்ந்தார்.
ஐயோ,
உன்னை கட்டிப்பிடிக்க வேண்டுமா என கேட்டார். நீயோ தவம் இருந்திருக்கிறாய், உன் உடலெல்லாம் ஒரே அசுத்தமாக இருக்கிறது.
ஆமா ஆமா, சிவனை கோரி அருணை தவறு செய்து கொண்டிருக்கின்றார். உன் மீது காக்க கழுகெல்லாம் வசதி செய்திருக்கின்றது, துர்வாடை வீசுகிறது. நாம் ஒன்று சேர வேண்டும் என்றால் நீ எங்கேயாவது சென்று குளித்துட்டு வா.
அப்படி என்று வைகுந்தவாசன் சொன்ன உடனே தேடுகிறார் தேடுகிறார், எங்கேயும் ஜலம் கிடைக்கவில்லை.
வேண்டாம் அவன் சொன்னான். எங்கே சென்றாலும் ஜலம் இல்லை.
ஒரு மாட்டு குளப்படியிலே சிறிது ஜலம் இருந்தது.
ஓஹோ,
அதை பார்த்தார், ஓடி வந்தார். மோகினி இடத்திலே கேட்டார், மாட்டு குளம்படி நீர் இருக்கிறது
எங்கே சென்றாலும் ஜலம் கிடைக்கவில்லை. ஆனால் சிறிது ஜலம் மாட்டின் குளம்படியிலே இருக்கின்றது. அதை வைத்து நான் எப்படி குளிப்பது?
அப்படி என்று கேட்டவுடனே தோஷம் தீர வேண்டுமானால் மாட்டு குளம்படி நீரை உன் தலைமையிலே வைத்து தேய்த்துக் கொள், தோஷம் நிவர்த்தியாகிவிடும் என்று வைகுந்தவாசன் சொன்னார்.
ஓஹோ,
உடனே சென்றார், மாட்டு குளம்படி நீரை எடுத்தார், தன் தலைமையில் வைத்து தேய்த்தார். தன்னாலே தான் அழிந்தார் பத்மாசுரன்.
அடடே, அவன் கேட்ட வாரம் என்னுடைய சிரத்தை தவிர மற்ற திருமீது கரை வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கணும். அவனாலே மாத்திட்டு கேட்டான். அதனாலே தன்னாலே தான் கேட்டா பத்மா
பத்மாசுரன் தன்னாலே தான் அழிந்து போனார்.
அந்த அரக்க மூஞ்சி
உடனடியாக ஐவேர காட்டு கொடியிலே விதையாக இருந்த சிவபெருமான்
நாளே சொன்னா என்னன்னா
வெளியே வந்தார். வந்தவுடனே மைத்துனரான வைகுந்தவாசனை பார்த்தார்.
பார்த்தா
என்ன உருவம் எடுத்தார், எப்படி அழித்தார் என்று கேட்டார்.
அந்த வந்தாங்க எப்படி கொண்டுட்டா வைத்துனா அவனுக்கு பயந்து நான் ஓடிவிட்டேனே அப்படின்னு கேட்டாரு.
கேட்டவுடனே நான் மோகினியாக அவதாரம் எடுத்தேன்.
ஏ ஏ
அந்த உருவத்தை பார்த்து அழைத்து போனார். அவன் கையை அவன் தலைமையில வைத்து எரிந்து போவதற்கு காரணமாக இருந்தேன் என்று சொன்னார்.
ஏ
மைத்துனா, நீ மோகினி வடிவெடுத்தாயா?
ஆமா.
அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சிவபெருமான் கேட்டார்.
அடே
அதற்கு வைகுந்தவாசன் என்ன சொன்னார் தெரியுமா?
ஏ
அந்த உருவத்தை நீங்கள் பார்க்க தேவையில்லை, பார்த்தால் விபரீதம் ஏற்படும், வேண்டாம் வைக்கிறாய் என்று உரைத்தார்.
பார்க்க கூடாதுங்க. ஏ ஏ
நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று முடிவோடு இருந்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்
உடனே பெண்ணாக உருவெடுத்து சிவனார் கண்முன்னே தோன்றினார் வைகுந்தவாசன். அந்த பெண் உருவத்தை பார்த்து சிவபெருமான் கட்டிப்பிடிக்க வேண்டும் வைக்கிறார். வாயல் அழைத்தார்.
அவருக்கு காம வெப்பம் அதிகமாச்சு. அவரை கட்டி அடிக்க வேண்டும் என்று ஓடுகின்றார்.
கட்டி அழைக்கிற நேரத்தில் வேண்டாம் வேண்டாம் என வைகுந்தவாசன் சொல்லை, வேண்டும் வேண்டும் என சிவபெருமான் சொல்லை இருவரும் கட்டிப்பிடித்தார்கள்.
அதற்கு
அங்கே ஒரு குழந்தை பிறந்தது.
அங்கே கையில் ஒரு குழந்தை போட்டு போச்சு.
ஆமா, அந்த குழந்தையை வைகுந்தவாசன் எடுத்து போக முடியாது, சிவனும் எடுத்து போக முடியாது.
முடியாது.
அதனாலே பந்தள நாட்டு புழையிலே இருவருமாக குழந்தையை அடைக்கலமாக வைத்துவிட்டு மறைந்து போனார்கள்.
வச்சு விட்டு இருவருமாக சேர்ந்து குழந்தை பிறந்தை
பிறந்த குழந்தையை அங்கே வைத்து விட்டார்கள். அந்த குழந்தையை வைத்த உடனே பந்தள நாட்டு அரசன் ராஜசேகரன் குழந்தை இல்லாதவன் காட்டுக்கு வேட்டைக்கு வந்தார். குழந்தை அழுகிற சத்தத்தை கேட்டார்.
கேட்டார்.
போய் கண்டெடுத்தார். குழந்தையை எடுத்து போறார் பந்தள நாட்டு.
ம் பதினாட்டுக்கு
குழந்தை கழுத்திலே மணி இருந்ததா? அந்த குழந்தைக்கு மணிகண்டன்.
அதனால குழந்தைகளை கழுத்திலே கண்டத்திலே மணி இருந்தபடியா மணிகண்டன் என்று சுட்டினார்கள்.
நாளொரு வேண்டி குழந்தை மட்டுமாக வளர்த்து வருகிறார். குழந்தை இல்லாத குடும்பத்திலே இந்த குழந்தை மணிகண்டன் போன உடனே அவன் தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ஓ அவருடைய மனைவிக்கு
பந்தள நாட்டு அரசன் நம் மனைவிக்கு குழந்தை பிறந்தது. காட்டேரி ஒரு குழந்தை வளர்த்ததனை இரு குழந்தைகளை அன்போடு வளர்த்து வருகிற வேளையிலே தளபதியார் சூட்டியார் அந்த ராஜசேகருடைய மனைவி புலிப்பால் வேண்டும் என கேட்டாள்.
அதே தலைவலி, இந்த தலைவலி தர வேண்டும் என்றால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் இந்த தலைவலி தீரும் என்று வைத்தியர் சொல்ல, ஆக புலிப்பால் வேண்டும் என்று கேட்க புலிப்பால் போய் யார் கொண்டு வர முடியும்?
என்னை அனுப்புகிறார்கள்.
ஓஹோ,
போகிற போது எனக்கு என்னென்ன கொடுத்தார்கள் தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
கருப்பாடை கொடுத்தார்கள். இருமுடியை கட்டிய தலைமையை வைத்தார்கள்.
அடடே, காட்டி போகின்றாயே, அல்ல பால மகனானவன் சிவனக்கரி தவம் புரிவது வழக்கமாச்சே. அதனால பூஜை பொருளெல்லாம் சேர்த்து ஒரு முடியாகும், தின்பண்டமெல்லாம் சேர்த்து ஒரு முடியாகும்.
இருமுடியை கட்டி
அது ஒரு முடி, இது ஒரு முடி, இரண்டும் சேர்த்து
ஒரு போர்வையை மேலே போர்த்தி எனக்கு வழி அனுப்பி வைத்தார்கள். நான் கானகம் சென்று செல்லுகிற நேரத்தில் நீண்ட நெடுநாட்களாக மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அன்னைக்கு தேவர்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்திருந்தாள். அவள் என்னை பார்த்த உடனே என்னோட சமருக்கு வந்தாள். இருவருக்குமே சமர் நடந்தது.
சமம் நடந்தது.
மகிழ்ச்சி என்ற அன்னைக்கு நான் காட்டிலே உதவி செய்தேன்.
மகிழ்ச்சியாக கொண்டு விட்டீர்கள்.
தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். தேவேந்திரன் ஓடி வந்தார்.
ஓடி வந்து
உனக்கு என்ன துணை வேண்டும் என்று கேட்டார்.
எதற்காக வந்தார், ஏன் வந்தார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க அந்த நேரத்தில் புலிப்பால் சொன்ன உடனே
எனக்கு புலிப்பால் வேண்டும் என்று சொன்னேன். புலிப்பாலா வேண்டும்? நாங்கள் அனைவரும் புலிகளாக உன்னாடு வருகிறோம்.
தேவர் மட்டுமல்ல புலி மட்டுமாகும், தேவ இந்திரனே உனக்கு புலி வாகனமாக ஓடி வந்தான்.
புலிவேற வந்தே பந்தநாடு போய் அடைந்தேன். புலிப்பாலை உணர்த்தி பார்த்த மன்னன் வியந்து போனான். அப்பா, இனிமே நாட்டிலே இருக்கிறான் தேவையில்லை, நான் காட்டுக்கு போகிறேன். எனக்கென்று ஒரு இடத்தை தேடிக் கொள்கிறேன். இந்த பந்தங்கள் பற்றுகள் எனக்கு தேவையில்லை என உரைத்தேன். நீ எங்கே போக போகிறாய் என்று கேட்டார். நான் அம்பை எங்கே எய்கிறேனோ அந்த அம்பு எங்கே போய்விடுகிறதோ அங்கே எனக்கென்று ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று உரைத்தேன்.
பந்தய நாட்டு ராஜசேகர மன்னனுக்கு கட்டளையிடு.
அந்த மன்னன் நான் போட்ட அம்பு சபரி வீடத்திலே போய் விழுந்தது.
சபரியை செல்லக்கூடிய வளைகிற போய் விழுந்தது.
அங்கே எனக்கு ஒரு ஆலயம் கொட்டினார். நான் அமருகிற வேளைகளில் அங்கு ஒரு பெண் என்னை தேடி வந்தாள்.
யார் அது?
அவள் பெயர் மஞ்சமாதா. உன்னையே நான் மணக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். என்னை மணந்து கொள்ளுங்கள் என உரைத்தாள். நான் இப்போது உன்னை மணப்பதாக இல்லை. எந்த வருடத்திலே கன்னிசாமி சபரிமலைக்கு வராமல் இருக்கிறாரோ, புதிய சரம் குத்தாமல் இழுக்கப்படுகிறதோ அந்த வருடத்திலே உன்னை மணக்கிறேன் என்று சொன்னேன்.
இருக்கின்றாரோ இருக்கிறதோ
அதனால் வருடா வருடம் மகர சங்கராந்தி என்று அலங்காரத்தோடு சரங்குத்தியால் வரை வருவாள். வந்து பார்த்து அங்கே புது சரங்கள் குத்தப்பட்டிருப்பதை பார்த்து வேதனையோடு என் சன்னதிக்கு பக்கத்திலே போய் அமர்ந்து கொள்வாள்.
பஞ்சமாதா அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
பதினெட்டு படி அமர்த்தி நான் பந்தள நாட்டிலே இருந்து போய் அந்த சபரிமலையிலே தங்கியிருக்கிறேன். என் சபரிமலத்திற்கு அருகே மஞ்சமாதா திருக்கோயில் இன்றும் இருக்கிறது.
ஆமா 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 ஆமா.
காலங்கள் பல உருண்டோடியது. உருண்டோடிய பிறகு தேவேந்திரன் அழைத்தார்.
தேவலாவை சென்றீர்கள்.
அங்கே போய் இரு பெண்களை எனக்கு கொடுத்தார்.
இரு பெண்கள், அது யார் யார்
பூரணி புஷ்கலை என்று
என்று சொல்லக்கூடிய இரு பெண்களை மனம் முடிச்சிருக்கீங்க.
முடித்து சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே குளத்து புழையிலே பாலகராக இருந்தேன். பந்தள நாட்டிலே குழந்தையாக இருந்தேன்.
குழந்தையாக இருந்தீங்க.
அது மட்டுமல்ல, சபரி சபரி பீடத்திலே வருகிற போது அங்கே அச்சன் கோவிலிலே அரசனாக இருந்தேன்.
அந்த
ஆரியங்காவிலே தலைவராக இருந்து சபரிமீடத்திலே சன்னிதானத்திலே சபரிவாசனாக காட்சியளித்து இதுதான் என் வாழ்க்கை வரலாறு.
தலைவனாக இருந்தீங்க.
எனக்காக இரண்டு பெண்கள் ஊரணி புற்றை என்று
இப்போதான் திருமணம் முடிந்து புது தம்பதியாக இருக்கின்றீர்கள்.
சந்தோஷமாக தேவலோகத்தில் இருந்து அவள் என்ன கேட்டால் தெரியுமா?
உலக பார்க்க வேண்டும்.
பூலோக இயற்கை காட்சிகளை பார்க்க வேண்டும் என உரைத்தார்கள். அழைத்து போவதாக இருக்கிறேன்.
ஏனென்று கேட்டால் பிறந்ததும் ஆண்டதும் வளர்ந்ததும் மூலமாச்சு. அதனால பெண்கள் காட்டியிருப்பார்கள்.
அது ஒரு வரலாறு. அதற்காக அந்த பெண்ணை நான் அழைத்ததாக சீக்கிரமாக அழைத்து வா.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.